வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும். நாம இன்னைக்கு பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட், அதாவது பிஇஎல் நிறுவனம் பத்தி பார்க்க போறோம். இதை வச்சு அவங்க நிதி நிலைமை, செயல்பாடு, டெக்னாலஜில எங்க போறாங்கன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
நிச்சயமா. பிஇஎல் வந்து இந்திய பாதுகாப்பு துறையில ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிற நிறுவனம்.
அப்போ முதல்ல financials. Q one F Y twenty five, அதாவது இந்த நிதி வருஷத்தோட முதல் காலாண்டுல நாலாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி.
ஆமா.
இது போன வருஷத்தோட ஒப்பிடும்போது four point six two percent அதிகம். நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது கோடி. இதுவும் இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஒய்ஓஒய் வளர்ச்சி.
இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒண்ணு வந்து இபிடிஐடிஏ மார்ஜின். அது போன வருஷம் இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு ரெண்டு சதவீதம் இருந்துச்சு.
ம்
இப்போ இருபத்தி ஒன்பது புள்ளி எட்டு ஆறு சதவீதம் ஆயிருக்கு. இது வந்து ஒரு பெரிய முன்னேற்றம். அவங்களோட செயல்பாட்டு திறன், அதாவது ஆபரேஷனல் எஃபிஷியன்சி நல்லா மேம்பட்டிருக்குன்னு இது காட்டுது.
இந்த மார்ஜின் இவ்வளவு உயர காரணம் என்னவா இருக்கும்?
அதுக்கு சில காரணங்கள் சொல்றாங்க. முக்கியமா வந்து அவங்க ப்ராடக்ட் மிக்ஸ் நல்லா பண்ணிருக்காங்க. அதாவது அதிக லாபம் வர்ற மாதிரி பொருட்களை வித்திருக்காங்க.
சரி.
அப்புறம் உள்நாட்டு உற்பத்தி அதிகரிச்சது, மூலப்பொருள் வாங்குனதுல கொஞ்சம் சேமிப்பு, லோக்கலைசேஷன் முயற்சிகள், இதெல்லாம் தான் காரணம்னு சொல்றாங்க.
அடுத்ததா செயல்பாடுகள் பக்கம் போவோம். பிஇஎல்லோட ஆர்டர் புக் அது ரொம்ப பெருசா இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஜூலை ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிலவரப்படி பாத்தீங்கன்னா, அவங்க கையில எழுபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆர்டர்கள் இருக்கு. அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறமா ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடிக்கு ஆர்டர்கள் வந்திருக்குன்னு சொல்றாங்க. இந்த வலுவான ஆர்டர் புக் வந்து பாதுகாப்பு துறையில இருந்து தொடர்ந்து ஆர்டர்கள் வருதுன்னு காட்டுது.
இது பிஇஎல் மேல இருக்கிற நம்பிக்கையும் காட்டுது இல்லையா? ஒரு ரிலையபிள் சப்ளையர் அப்படிங்கிற மாதிரி.
நிச்சயமா. அவங்க இடத்தை இது உறுதிப்படுத்துது. அது மட்டும் இல்லாம செலவை குறைக்க எடுத்த நடவடிக்கைகளும் அவங்களுக்கு உதவி இருக்கு. ஸ்ட்ராட்டஜிக் சோர்சிங் மூலமா பலன் அடைஞ்சிருக்காங்க. அப்புறம் இந்த எய்த் பே கமிஷன் பத்தி கேட்டதுக்கு, அதோட தாக்கம் பெருசா இருக்காது, அவங்களோட ஃபிளெக்சிபிள் பே ஸ்ட்ரக்சர்ஸ் வச்சே சமாளிக்க முடியும்னு நம்புறாங்க.
கேபெக்ஸ் பத்தி என்ன பிளான்?
எஃப்ஒய் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு பாத்தீங்கன்னா கேபெக்ஸ் வந்து ஆயிரம் கோடிக்கு மேல இருக்கும்னு எதிர்பார்க்கறாங்க. இது முக்கியமா விரிவாக்கத்துக்கும் அப்புறம் நெக்ஸ்ட் ஜென் எக்விப்மெண்ட் வாங்குறதுக்கும் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் பயன்படுத்துவாங்க.
இந்த எழுபத்தஞ்சாயிரம் கோடி ஆர்டர் புக்ல என்னென்ன முக்கியமான திட்டங்கள் இருக்கு? சும்மா நம்பர் இல்லாம என்ன மாதிரி ப்ராஜெக்ட்ஸ்?
இதுல நிறைய முக்கியமான திட்டங்கள் இருக்கு. உதாரணமா எல்ஆர்எஸ்ஏஎம், அதாவது Long Range Surface to Air Missile திட்டம் மட்டுமே சுமார் ஐயாயிரம் கோடி.
அப்புறம் பல வகையான ஃபியூசஸ் தயாரிக்கிறதுக்கு ஒரு நாலாயிரத்து ஐநூறு கோடி. ராணுவத்துக்கான ஆகாஷ் மிசைல் சுமார் மூவாயிரம் கோடி.
ஓகே.
பிஎம்பி அப்கிரேட், அதாவது காலாட்படை வாகனங்களோட நவீனமயமாக்கல், அது ஒரு மூவாயிரம் கோடி. அஸ்வினி அருத்ரா ரேடார்ஸ் வந்து ரெண்டாயிரத்து ஐநூறு கோடி. சக்தி இடபிள்யூ சிஸ்டம், அது ஒரு ரெண்டாயிரம் கோடி.
பெரிய திட்டங்களாவே இருக்கு.
ஆமா, முதல் ஒரு பத்து பன்னெண்டு திட்டங்களே கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் கோடிக்கு மேல வரும். இது எல்லாமே நவீன பாதுகாப்புக்கு தேவையான முக்கிய அமைப்புகள்.
இவ்ளோ பெரிய திட்டங்கள், இதெல்லாம் எப்போ முடிப்பாங்க? டைம்லைன் எப்படி இருக்கு?
டைம்லைன் ரொம்ப முக்கியம். சில முக்கிய திட்டங்களை பத்தி சொல்றேன். Q R S M, அதாவது Quick Reaction Surface to Air Missile திட்டம் இருக்குல்ல?
ஆமா.
அதுக்கு இப்போதான் டிஏசி, அதாவது பாதுகாப்பு கொள்முதல் கவுன்சில் அப்ரூவல் கிடைச்சிருக்கு.
ஓ, ரீசெண்டா?
ஆமா. அதோட ஆர்டர் எப்போ கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா Q four F Y twenty six, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்துல.
அப்புறம் எம்எஸ்ஆர் ரேடார் திட்டம்.
M S R, Multi Role Shipborne Radar, அது கப்பல் கட்டும் தளங்களோட பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அதோட பெரும்பாலான ஆர்டர்கள் வந்து எஃப்ஒய் டுவெண்ட்டி சிக்ஸோட கடைசி பகுதியில, அதாவது Q three Q ஃபோர்ல வரலாம். சில சின்ன சப்சிஸ்டம்ஸ் மட்டும் எஃப்ஒய் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் போலாம்.
ஓகே. குஷா மிசைல் டெவலப்மெண்ட்?
அது டிஆர்டிஓ கூட சேர்ந்து பண்றாங்க. இப்போதைக்கு புரோட்டோடைப் டெஸ்டிங் ஸ்டேஜ்ல இருக்கு. அது முழுசா உற்பத்திக்கு வர இன்னும் மூணு நாலு வருஷம் சோதனை, மதிப்பீடு எல்லாம் தேவைப்படும்.
H A L L C A M K one A, இந்த லைட் காம்பேட் ஏர்கிராஃப்ட்டுக்கு பிஇஎல் வந்து எல்ஆர்யூஸ் அப்புறம் மற்ற எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் சப்ளை பண்றாங்க. இன்னும் தொண்ணூத்தி ஏழு விமானங்களுக்கு ஃபாலோ ஆன் ஆர்டர்ஸ் வரணும்.
அது எவ்ளோ மதிப்பு இருக்கும்?
அது சுமார் மூவாயிரம் கோடி இருக்கும்னு எதிர்பார்க்கறாங்க. ட்ரோன் திட்டம் பத்தியும் சொல்றாங்களே.
ஆமா, நிறைய ட்ரோன் திட்டங்கள்ல வேலை செய்றாங்க. ஆச்சர் யூஏவின்னு ஒண்ணு, அது சோதனை முடியிற நிலைமையில இருக்கு. அப்புறம் லாய்ட்ரிங் அம்யூனிஷன், லாஜிஸ்டிக் ட்ரோன்னு பல வகை.
இதுக்கெல்லாம் ஆர்டர் எப்போ வரும்?
சின்ன ஆர்டர்கள் ஒரு வருஷத்துக்குள்ள வரலாம். ஆனா பெரிய ஒப்பந்தங்கள் அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துல வரலாம்னு எதிர்பார்க்கறாங்க. மொத்தமா பாத்தீங்கன்னா இந்த எழுபத்தஞ்சாயிரம் கோடி ஆர்டர்ல சுமார் பதினாலாயிரம் கோடி ஆர்டர்ஸ் வந்து எஃப்ஒய் டுவெண்ட்டி செவனுக்கு அப்புறம் தான், அதாவது F Y twenty eight twenty nine வரைக்கும் கூட போகும்.
அப்போ லாங் டேர்ம் விசிபிலிட்டி நல்லா இருக்கு.
நிச்சயமா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேல நீடிக்கிற திட்டங்கள். இது அவங்களுக்கு நல்ல வருமான ஸ்திரத்தன்மையை கொடுக்குது.
சரி, ஆர்டர்கள், செயல்பாடு எல்லாம் பார்த்தோம். இப்ப டெக்னாலஜி, தொழில்நுட்ப ரீதியா பிஇஎல் எங்க கவனம் செலுத்துது? என்ன புதுசா பண்றாங்க?
டெக்னாலஜி தான் பிஇஎலோட உயிர்நாடி. பல முக்கியமான ஏரியாஸ்ல அவங்க முன்னணியில இருக்காங்க. உதாரணத்துக்கு விருபக்ஷா ராடார்.
அது பத்தி சொல்லுங்க.
இது டிஆர்டிஓ கூட சேர்ந்து புரோட்டோடைப் ஆர்டர் வெள்ள வேலை செய்யறாங்க. இது ரொம்ப அட்வான்ஸ்ட் ரேடார். சோதனை எல்லாம் வெற்றிகரமா முடிஞ்சாதான் முழு உற்பத்தி. இதுல ஏஎம்பிஎல் மாதிரி மத்த பார்ட்னர்ஸ் கூடவும் ஆர்டர்களை பகிர்ந்துக்கிறாங்க.
ரேர் எர்த் மேக்னெட்ஸ் பத்தி சில சமயம் பேச்சு வருது.
ஆமா, அது ஈவிகள் மத்த ஹைடெக் தொழில்களுக்கு முக்கியம். ஆனா சீனா கிட்ட இருந்து சப்ளை பிரச்சனை வந்தாலும் அது பிஇஎல்லோட முக்கிய பாதுகாப்பு மின்னணுவியல் தொழில நேரடியா பாதிக்காதுன்னு சொல்றாங்க.
ஓகே. இடபிள்யூ சிஸ்டம்ஸ், சத்ருகாட், சமாகாட்.
இது ரொம்ப முக்கியம். எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம்ஸ். இது வான் பாதுகாப்புக்கும் போர்க்களத்துல நம்மளோட திறனை அதிகரிக்கவும் உதவும். சமாகாட்க்கு ஆர்எஃப்பி ஏற்கனவே வந்துருச்சு. சத்ருகாட் சீக்கிரம் வரும்னு எதிர்பார்க்கறாங்க.
ரெண்டும் சேர்த்து எவ்வளவு மதிப்பு இருக்கும்?
ரெண்டும் சேர்த்து சுமார் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி இருக்கலாம்.
அப்புறம் ரொம்ப முக்கியமா இப்போ பேசப்படுற ஏஐ, எம்எல், குவாண்டம் டெக்னாலஜிஸ், அதுல பிஇஎல் என்ன பண்றாங்க?
இதுல ரொம்ப தீவிரமா இருக்காங்க. ஏஐ, எம்எல் ரெண்டையும் சி ஃபோர் ஐ மாதிரி பாதுகாப்பு அமைப்புகள்ல பயன்படுத்துறாங்க.
ஓ.
இதுக்காகவே ராணுவம், கடற்படைக்குன்னு தனியா ஏஐ இன்குபேஷன் சென்டர்ஸ் வச்சிருக்காங்க. ஸ்டார்ட் அப்ஸ் கூட சேர்ந்து வேலை செய்யறாங்க. வெளிநாட்டு தொழில்நுட்பத்தை நம்பாம இருக்கணும்னு டிஆர்டிஓ கூட சேர்ந்து உள்நாட்டு தீர்வுகள்ல கவனம் செலுத்துறாங்க.
குவாண்டம் டெக்னாலஜிலையும்?
ஆமா, அதுலயும் ஆர்வம் காட்டுறாங்க.
சோனார் சிஸ்டம்ஸ்.
இதுல பிஇஎல் தான் இந்தியாலே மிகப்பெரிய சப்ளையர். கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்களுக்கு தேவைப்படுற சோனார் அமைப்புகள். என்பிஓஎல் கூட சேர்ந்து இன்னும் மேம்பட்ட ஏற்றுமதி செய்யக்கூடிய சோனார் அமைப்புகளை உருவாக்குறாங்க.
சிமுலேட்டர் பிசினஸ் பத்தியும் சில குறிப்புகள் இருக்கே.
ஆமா, அவங்களோட மொத்த வருமானத்துல ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் இதுல இருந்து வருது. ரேடார், ஏவுகணை இதுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்க அட்வான்ஸ் சிமுலேட்டர்ஸ் பண்றாங்க. இதுக்கும் உலக அளவிலையும் இப்போ தேவை அதிகமாயிட்டு வருது.
Live simulation.
அதுவும் செய்றாங்க. அதாவது நிஜ போர்க்கள சூழல் மாதிரி ஒரு வர்ச்சுவல் ட்ரைனிங் என்வாயன்மெண்ட் உருவாக்குறது. இதுக்கும் ஏற்றுமதி வாய்ப்புகள் இருக்கு.
அப்போ தொழில்நுட்ப ரீதியா நிறைய விஷயங்கள் பண்றாங்க. உள்நாட்டு வடிவமைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்களா?
ஆமா, இன்ஹவுஸ் டிசைனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. உற்பத்தியில எம்எஸ்எம்இ கூட்டாளிகளையும் ஊக்குவிக்கிறாங்க.
சரி, இப்போ ஏற்றுமதி. எக்ஸ்போர்ட்ஸ்ல பிஇஎல்லோட டார்கெட் என்ன?
அடுத்த அஞ்சு வருஷத்துல அவங்களோட மொத்த வருமானத்துல ஒரு பத்து பர்சன்ட் ஏற்றுமதியிலிருந்து வரணும்னு இலக்கு வச்சிருக்காங்க. அதுக்காக வருஷத்துக்கு இருபது பர்சன்ட்டுக்கு மேல ஒய்ஓஒய் ஏற்றுமதி வளர்ச்சி வேணும்னு பாக்குறாங்க. இந்த வருஷத்துக்கான எக்ஸ்போர்ட் ஆர்டர் கைடன்ஸ் வந்து நூத்தி இருபது மில்லியன் டாலர்ஸ். அதுல இப்பவே நல்ல முன்னேற்றம் இருக்குன்னு சொல்றாங்க.
என்ன மாதிரி பொருட்களுக்கு வெளிநாட்டுல தேவை இருக்கு?
ரேடார்கள், ஏவுகணைகள், கம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸ், அப்புறம் இப்ப ரொம்ப முக்கியமா anti drone systems, C four I தீர்வுகள், இதுக்கெல்லாம் நல்ல தேவை இருக்கு.
சர்வீசஸ், அதாவது சேவைகள் பிரிவு எப்படி இருக்கு? ஆர்என்டி.
சர்வீசஸ் பிரிவு வந்து இப்போ இருக்கிற பத்து பதினோரு பர்சன்ட் பங்களிப்புல இருந்து அடுத்த ரெண்டு வருஷத்துல பதிமூணுல இருந்து பதினஞ்சு பர்சன்டாக உயரலாம்னு எதிர்பார்க்கறாங்க.
ஆர்என்டி முதலீடு.
அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. வருஷத்துக்கு அவங்க வருமானத்துல ஆறேழு பர்சன்ட், அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறுல இருந்து ஆயிரத்தி எட்நூறு கோடி வரைக்கும் ஆர்என்டிக்கு செலவு பண்றாங்க.
பெரிய தொகை.
ஆமா, குறிப்பா இந்த ஏஐ, எம்எல், குவாண்டம் மாதிரி தொழில்நுட்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஒரு இருநூறு விஞ்ஞானிகளை வேலைக்கு எடுக்கவும் திட்டமிட்டிருக்காங்க.
சந்தையில போட்டி எப்படி இருக்கு? இவங்களோட நிலைமை என்ன?
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அவங்களுக்கு வர்ற ஆர்டர்கள்ல சுமார் தொண்ணூறு பர்சன்ட் வந்து நாமினேஷன் பேசிஸ்ல வருது. அப்படின்னா?
அதாவது பாதுகாப்புத்துறை நேரடியா இவங்க கிட்ட இந்த சிஸ்டம் வேணும்னு சொல்லி ஆர்டர் கொடுக்கறது.
ஓ.
மீதி பத்து சதவீதம் தான் காம்படிட்டிவ் பேசிஸ்ல மத்த கம்பெனிகளோட போட்டி போட்டு வாங்குறாங்க.
அப்போ போட்டி இப்போதைக்கு பெருசா இல்லையா?
இப்போதைக்கு ஆமா. ஆனா எதிர்காலத்துல தனியார் நிறுவனங்கள் இன்னும் அதிகமா வரும்போது போட்டி அதிகரிக்கலாம்.
செயல்பாடுகள்ல ஏதாவது சவால்கள் இருக்கா? ரிஸ்க்ஸ்?
சில சவால்கள் இல்லாம இல்ல. ஒன்னு வந்து ஜியோபொலிட்டிக்கல் ரிஸ்க்ஸ். உதாரணமா சமீபத்துல இஸ்ரேல் ஈரான் பிரச்சனைனால ஒரு இருநூறு கோடிக்கு மேல மதிப்புள்ள வேலைகள் பாதிக்கப்பட்டுச்சு. ஆனா அது சமாளிக்கக்கூடியது தான், அடுத்த காலாண்டுல சரி பண்ணிடுவோம்னு சொல்றாங்க. இன்னொன்னு சப்ளை செயின் டிஸ்ரப்ஷன்ஸ், மூலப்பொருட்கள் வர்றதுல தடங்கள்.
அதுக்கு டைவர்சிஃபைட் சோர்சிங், அதாவது பல இடங்கள்ல இருந்து வாங்குறது, அப்புறம் நல்ல திட்டமிடல் மூலியமா கட்டுப்படுத்துறாங்க.
ஆக மொத்தத்துல பார்த்தா பிஇஎல் வந்து நல்ல நிதி நிலைமை, பிரம்மாண்டமான order book, A I, E W, sonar மாதிரி லேட்டஸ்ட் டெக்னாலஜியில கவனம், ஏற்றுமதியிலையும் வளரணுங்கிற எண்ணம், வர்ற சவால்களை சமாளிக்கிற திறமைன்னு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குன்னு தோணுது.
ஆமா, நீங்க சொன்னது கரெக்ட். இங்க நாம முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பிஇஎல்லோட இந்த வளர்ச்சி வந்து இந்தியாவோட ஆத்ம நிர்பர் பாரத் திட்டம், அதாவது பாதுகாப்பு துறையில தற்சார்பு அடையிற நோக்கத்தோட எவ்வளவு ஒன்றி போயிருக்குங்கிறது தான். அதே மாதிரி நவீன போர் முறையில டெக்னாலஜியோட பங்கு எவ்வளவு வேகமா படுறது, அதுல பிஇஎல் மாதிரி நிறுவனங்களோட பங்கு எவ்வளவு முக்கியமா இருக்கணும் இது காட்டுது. இதுதான் நாம யோசிக்க வேண்டிய ஒரு கோணம்.
உங்க நேரத்திற்கு நன்றி. எங்கள் கான்டென்ட் உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி.